வெளில வந்தப்பறம் இன்டர்வியூலேயே அதை வழவழ குழ குழான்னு தான் சொன்னா. தெளிவாக வக்ரன் தப்புன்னு சொல்லவே இல்லை. இப்பயும் வக்ரன் டைட்டில் வினர் ஆகணும் தான் அவ சொல்றா. ஆனால் வியானா வந்து சுபிக்ஷா வந்து தனியாக விளையாடி அவள் டைட்டில் வினராக இருப்பா, அவள் கேம் அவள் இன்னும் நல்லா ஆடி இருப்பான்னு வியானா சொல்லும் போது சுபிக்ஷா திருந்தவே இல்லைன்றது அவளுக்கான விஷயம். ஆனால் அவளுக்கு அது தேவைப்படுது, அதனால அவள் திருந்தலை. கெமிக்கா தேவைப்படுச்சு, அதனால அவள் திருந்தலை. ஆனால் வியானாக்கு என்ன தேவைப்படுதுன்னு போது கேம்குள்ள அவளோட பெர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவளை டாமினன்ட் பண்ணதோ அவளை அந்த மேனிப்புலேஷன் பண்ணதோ விக்ரம்னு புரிஞ்சுக்கிட்ட வியானா இப்போ உள்ள வந்து விக்ரனையும் சபரியும் சாண்ட்ராவையும் கிழி கிழின்னு கிழிக்கிறான் போது என்ன கேட்டால் வியானா டைட்டில் வினர் கொடுத்துருங்க. அது எப்படிப்பா கேம்ல இல்லாதவங்க டைட்டில் வினர் கொடுப்பீங்கன்னா, ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்குறீங்கன்னா, இல்லை ஒரு சில விஷயத்தை மட்டுமே பெருசாக்கி ரெட் கார்டு கொடுக்குறீங்க, பெரிய விஷயத்தெல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆக்குறீங்கன்னா இதுவும் உங்களால பண்ண முடியும் தானே. உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே இல்லை, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு டைட்டில் வினர் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுங்களேன். டிஆர்பி செம்மையா ஏறும். உங்களே யார் கேள்வி கேட்க போறது இல்லை, உங்க மேல யார் கேஸ் போட போறது? கேஸ் போட்டவங்களாம் பல்பு தான் வாங்கணும். அது வந்து விஜய் நந்தினியா இருக்கட்டும், ஆதிரை பேசுறதா இருக்கட்டும், இப்போ வந்து ஆக்ட்ரஸ் வந்து இவங்க ரேகா நாயர் பேசுறாங்க, அதுக்கப்புறம் ஆக்ட்ரஸ் வந்து வினோதினி வைத்தியநாதன், எல்லாரும் பேசுறாங்க. என்ன யார் பேசினாலும் நீங்க காதுல போட்டு போறல, நீங்க செய்யறதா செய்ய போறீங்க, நீங்க கட்டுற கதையை தான் கட்ட போறீங்க, உருட்டுற உருட்டை தான் உருட்ட போறீங்க, செக்குல ஆட்டின சுத்தமான எண்ணெய் அப்படின்ற வகையில தான் நீங்க ஷோ கொண்டு போக போறீங்க. அப்படின்னா அதே சுத்தமான எண்ணெயில நீங்க வியானாக்கும் டிஆர்பி கொடுங்க, டிஆர்பி எகுரோன்னு சொல்லிட்டு முதல் முறையாக உலக தொலைக்காட்சிகளில் அந்த ஹிஸ்டரி வரலாற்றிலே ஒரு பெண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுன்னு போட்ட நீங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸாவுமே ஒருத்தங்களுக்கு நாங்கள் டைட்டில் ரெண்டு வாட்டி கொடுத்தோம். ஏன்னா டாப் 6ல இருக்கவங்க, சாரி இப்போ டாப் 5 ஆயிட்டாங்களா, ஒருத்தன் தான் வெளில போயிட்டானே, அப்போ அந்த 5லயோ எதுவுமே உருப்படாது. அப்போ நாங்கள் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணேன். ஏன்னா டிஆர்பி உங்க கெஞ்சுறீங்க, பிச்சை எடுக்கிறீங்க. நான் ஒரு வாரமாக டிஆர்பி ப்ரோமோ கூட யாரும் பார்க்கறதில்ல. எங்கள் சின்ன சேனல், என் சேனல் அதுலேயே வந்து அவ்வளோ பேர் சொல்கிறாங்க, நாங்கள் லைவும் பார்க்கறதில்ல ப்ரோமோவும் பார்க்கறதில்ல. ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே வந்துட்டு என்னப்பா இருக்குது ரிவ்யூ பண்ணுறதுக்கு, லைவ் பார்த்தா வந்து கண்ணாம்பூச்சி ஆடுறானுங்க, லைவ்ல ஹைட் அண்ட் சீக் ஆடுறானுங்க வந்துட்டு. அப்புறம் இன்னொரு சின்ன பசங்க இன்னொன்று ஆடுவாங்களே, டம்ஷரட்ஸ் ஆடுறானுங்க. அதுக்கப்புறம் அது என்னது அந்தாக்ஷரி ஆடுறானுங்க. இதை ஆடலாமா அதை ஆடலாமான்றானுங்க. வர ப்ரொமோ பார்த்தா பிரியாணியை தெரியாமல் சாப்பிடணுமா, ஒருத்தவங்க வந்து ஒழிஞ்சிக்குவாங்களா, அதில் வந்து டாஸ்க் வருமா, கெமி வந்து ஒழிஞ்சிக்குவாங்களா. டேய் என்னடா பண்ணுறீங்க, புரியல எங்களுக்கு. ஹைட் அண்ட் சீக் நீங்கள் விளையாடுறதுக்கு பார்க்க தான் கமர்ஷியல்ஸ். அப்போ யோசிச்சு பாருங்களேன், finale week, cash box week, next வாரம் ஃபினாலே ரவுண்டு, டிக்கெட்டு ஃபினாலே வாங்கினவங்க உள்ளே இருக்காங்க, கண்ணம்பூச்சி ஆடிட்டு இருக்கானுங்க. இந்த கண்ணம்பூச்சி ஆடுற மிக்சர் கண்டென்ட்டை தான் நீங்கள் முதல் 3 வாரத்தில் வச்சு ஓட்டியிருக்கீங்க. இல்லை அதுக்கப்புறம் பாருவோட இதுவால தான், சாரி முதல் வாரத்துலேருந்து திவாகர் பாரு மேலே தான் போச்சு. அப்பயுமே உனக்கு மிக்சர் தான், இப்பயுமே மிக்சர் தான். அப்போ நடுவில் மட்டும் உங்கள் டிஆர்பி எப்படி ஆயிடுச்சு? நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், அந்த படம் ஞாபகம் இருக்குங்களா? நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நடுவில் அவளோட அந்த கேமோட டிஆர்பி ஏற்றுன நீங்கள், அவ மேலே டாக்ஸிக் மொத்தத்தையும் கொட்டி டிஆர்பி ஏற்றுன நீங்கள், அவ மேலே கண்டஸ்டன்ஸ் அத்தனை பேரும் ஒன் வெஸ் ஆல் அப்படிங்கிற இடத்துல அவ மேலே டாக்ஸிக்கை கொட்டி டிஆர்பி ஏற்றுன நீங்கள், திருப்பி இந்த மிக்சர் கண்டென்ட் உங்களுக்கு ஃபினாலே வராங்க.